ஆ ஆ ஆ ஒன்றும் பேசலை. ஆ, இது குடிச்சதால தான் வந்துச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆ ஆ, எதனால நடந்தது உங்களுக்கு தெரியல.
போட முடியாது, போட முடியாது, போட முடியாது. இது வரல, இது ஓப்பன் ஆயிடுச்சு.
நீங்க எல்லாம் வீட்டில் இருந்தீங்களா? எத்தனை மணிக்கு ஹாஸ்பிட்டல் கொண்டு போனீங்க? ஆ, அதுக்கு முன்னாடியே இவங்க இறந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? சுரேஷ் பிரவீன்லாம் 7:30 மணிக்கு இறந்துட்டாங்களாமே. ஆ, அது உங்க அப்பா இறக்குற வரலும் அந்த இறப்பு தெரியாது உங்களுக்கு. ஆ, அது எதனால இறந்தாங்கன்னு தெரியல.
கொஞ்சம்
உடம்பு சரியில்லை, வயிறு எரியுதுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்தாங்க. அதே மாதிரியே நான் கூட்டிட்டு போனேன். அவனும் சந்தோஷம்
அது வரையிலும் சாராயம் குடிச்சதால தான் இது நடந்ததுன்னு தெரியல உங்களுக்கு.
தெரியாது சார். எங்கள் அப்பாவை நாங்கள் இறந்த பிற்பாடு வீட்டுக்கு 10:30 மணிக்கு கூட்டிட்டு வந்த பிற்பாடு தான் அந்த அங்கங்கேயே நடக்க நடக்க
ஆ, ஊரே ஒரே இதாக வருது. ஆ
ஒரே நாள்ல ஆயிடுச்சுங்க. ஒரே நாள்ல தானே
ஆ,
ஃபர்ஸ்ட் அந்த ரெண்டு பேருடைய டெத்து எனக்கு ஃபோன் பண்ணாருண்ணா அவர் அந்த பாஸ்.
சுரேஷ் பிரவீன்.
ஆமாம், அவர் வந்து அதில் ரெண்டு பேரும் மாமா மச்சானுங்க அப்படின்னு தகவல் சொல்கிறாரு.
ஆ ம்
சொன்ன பிறகு போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க ஸ்டேஷனில் அப்படின்னு.
ம், இது சும்மா அடக்க செலவுக்காக ஒரு 10,000 இப்போ கவர்மெண்ட் சைடில் அந்த செக் கொடுத்துட்டாங்களா? ஆ, உங்கள் வீட்டில் வேலை செய்கிறாங்களா, என்ன பண்ணுறாங்க? நீங்கள் தானே? ஆ, ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்காங்க. எதுவும் படிச்சிட்டீங்களா? ஆ, ஏதாவது வேலை வாய்ப்புக்கு எழுதி கொடுங்க. ஆ, உங்கள் பசங்க என்ன பண்ணுறாங்க? ம்
பாப்பா காலேஜ்
ம் ம்
எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டாரு. எங்கள் வீட்டுக்காரர் இறந்தது என் தம்பி.
கொஞ்சம் நவருங்க தம்பி, நவருங்க தம்பி, கொஞ்சம் நவருங்க.
ம் ம்
நீங்கள் நவருங்க கொஞ்சம். அவங்க பார்க்கட்டும், அவங்க பார்க்காதவங்க பார்க்கட்டும், நம்ம பார்க்குற மாதிரி.
ம் வீடு இல்லை, அங்கே வச்சு வேணான்ட்டு இங்கே இருக்காங்க. ஆ, வாங்க வாங்க. ஆ, யாரு?
காற்று வரணும், கீழே உட்காந்துக்கிறேன் காற்றுக்காக.
ஆ ஆ ஆ ஆ,
எங்க எடுங்க, அதான் எடுங்க.
அதனால இங்கே இருக்கீங்க நீங்கள் அம்மா கூட. ஒரு 2 பொண்ணு ஒரு பையனா எல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க. கூரை வீடாக இருந்தால் அந்த கலைஞர் வீடு கட்டும் திட்டத்தில் வீடு கட்டு தரதா சொல்லியிருக்காங்க.
இருக்கு.
ஆ,
ஒரு இடம் இருந்தது. அப்புறம்
நீங்கள் என்ன வேணும்?
பெரியப்பா
பெரிய பையன். ஆ ஆ தம்பி.
சித்தப்பா, அப்பாவுடைய தம்பி.
ஆ வேலை வாய்ப்பு தொடர்பாக ஏதாவது கடிதம் கொடுங்கன்னா கொடுங்க, நாம் சிஎம்கிட்ட கொண்டு போய் உங்கள் ஒய்ஃபுக்கோ அல்லது இவருக்கு பிள்ளைக்கோ யாருக்கோ
படிச்சிருக்கீங்கன்னா டிகிரி
தலைவர் அட்ரஸ் பண்ணி ஒரு லெட்டர் எழுதி.
கொடுத்தீங்கன்னாக்கா. ம் நான்
என்ன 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 என்னண்ணா கொஞ்சம் நோட்டுண்ணா, போட்ட போட்ட இரு இரு இரு.
உங்கள் பேர் என்ன? போகலாம்.
தலைவர் பேசிக்கிறார்ல, இன்னும் முடியலையே, இப்போதானே.
ஆ என்ன பேர்?
எங்க வர்ஷிகா.
வர்ஷிகா.
தோதா இருக்கேன்.
ஓகே உட்காந்துங்களா? சரி, நான் கண்ணு கீழே உட்காந்து நீ மேலே நின்று
உங்கள் அப்பா பேர்
என்னை
மேலே பார்த்தேன்.
தெரியுமா?
பார்க்காமே
இல்லை மேலே பார்த்தேன், அங்கே நின்று
உங்கள் அப்பா பேர்
கார்த்தினா ஒரே ஒரு நிமிஷம் மட்டும்.
இல்லை
ஏந்து ஏந்து ஒன்று எடுத்துலாம். எழுந்து எழுந்துரு.
தெரியலையா?
தலை தெரிய கூட
மைட்டு மட்டும் ஃப்ரீயாக கொடுப்பாரு.
தினகரனா?
அதனால
அதுக்கெல்லாம் பசி சாப்பிடணும் சொல்றத கேளுங்க.
உங்கள் அம்மா பேர் என்ன?
பேசு பேசு.
உங்கள் அம்மா பேர் என்ன?
சொல்லு. அம்மா பேர் என்ன?
உங்கள் அம்மா பேர் என்ன?
காயத்ரி.
காயத்ரி. உன் பேர் வர்ஷிகாவா?
தாத்தா பேர் என்ன? தாத்தா பேர் சொல்லு.
தாத்தா பேர் என்ன? தாத்தா தானா?
சேகரம்.
சேகர். ஆ சரி சரி சரி, வாங்க வாங்க. சரி.
சார் அப்படியே போங்க சார். ஒரே ஒரு நிமிஷம் கருத்து மட்டும். மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, இப்போ அவங்களுடைய ஒவ்வொரு குடும்பத்தோட மனநிலை, ஒவ்வொரு குடும்பத்தோட மனநிலை எப்படி இருக்கு, நீங்க கேட்கறப்ப என்ன சொல்றாங்க?
பின்னாடி தள்ளாதப்பா.
ஃப்ரீயா
ஃப்ரீ எடுத்து நவுத்து நவுத்து விடுங்க கொஞ்சம்.
ஒட்டுமொத்த கிராமமே பெரும் துயரத்தில் மூழ்கி கிடக்கிறது. பாதிக்கப்பட்டவர்களால் பேசவே முடியவில்லை. அந்த அளவுக்கு அவர்களுக்கு துக்கம் ஆக்கிரமித்திருக்கிறது. எல்லோரும் மிகவும் பின்தங்கிய நிலையிலே அன்றன்றைக்கு ஓடி உழைத்து கூலி பெற்று வாழ்க்கை நடத்தி கொண்டிருப்பவர்கள். நிறைய பெண்களுக்கு கணவர் இல்லை, கணவர்களுக்கு மனைவி இல்லை. இப்படி குடும்பம் சிதறி கிடக்கக்கூடிய குடும்பங்களாக இருக்கின்றன. 10 ஆண்டு 15 ஆண்டுகள் என்று தொடர்ந்து குடிக்கிற பழக்கம் அவரிடத்திலே இருப்பதையும் வெளிப்படுத்துகிறார்கள். பெரும்பாலான பெண்கள் இந்த டாஸ்மாக் கடைகளை கட்டாயம் மூட வேண்டும், தமிழ்நாடு முழுக்க மூட வேண்டும் என்பதை வலியுறுத்தி சொல்லுகிறார்கள். ஆகவே தமிழ்நாடு அரசு இதை கனிவோடு பரிசீலிக்க வேண்டும், துணிவோடு முடிவெடுக்க வேண்டும்.
இப்போ கள்ளச்சாராயம் வந்து அதிகமாக பெறுவதற்கு காரணம் என்னன்னு சொல்றாங்க சார். நீங்க விசாரிச்ச வரைக்கும் அதுக்கான காரணம் என்ன சொல்றாங்க?
பொதுமக்களுக்கு காரணம் என்ன தெரியுது? காரணம் ஒன்றும் தெரியல. அவங்க சொல்றது என்னன்னா, இது விலை குறைச்சல் அப்படின்றாங்க. ஒரு பாக்கெட் 60 ரூபாய்க்கு கிடைக்குது, டாஸ்மாக் கடைக்கு போனால் 300 ரூபா அப்படிங்கிற 200 ரூபா 300 ரூபாங்கிற ரேட்டில் தான் கிடைக்குது. இது வந்து 2 பாக்கெட்டு குடித்தாக்கா அவங்களுக்கு வந்து ஒரு தேவையான போதையும் கிடைக்குது. குடிச்சிட்டு வீட்டில் தான் படுத்துக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை பண்ணுறதில்ல. நாங்களும் அது மாதிரி குடிக்கிறாரு, வீட்டில் படுத்துக்கிறாருன்னு கண்டுக்காமல் விட்டுட்டோம். இப்போ இப்படி ஒரு நிலைமை இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியல. ஹாஸ்பிட்டலுக்கு போன பிறகு, இறந்த பிறகு தான் இந்த அதிர்ச்சி எங்களுக்கு.
ஆனா முழுமையான மதுவிலக்கு அப்படிங்கிறது கள்ளச்சாராயத்துக்கான பெருக்கத்துக்கு வழிவகுக்குன்னு ஒரு சாரார் தொடர்ந்து வலியுறுத்துறாங்க.
இல்லை, அது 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 தவறான வாதம்.
உங்க கருத்து என்ன?
அது அப்படி இருந்தால் வந்து மரக்காணத்தில் இது நடந்திருக்காது, கள்ளக்குறிச்சியிலும் இது நடந்திருக்காது. இந்த முழுமையான மதுவிலக்கு வரும்போது தான் கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்துவதற்கான தீவிரம் அரசுக்கிட்ட உருவாகும். இப்போ வந்து அரசு மதுபான கடைகள் இருக்கிறதுனால அது பற்றிய எந்த அக்கறையும் இல்லாத ஒரு நிலை தான் இருக்குது. PW என்கிற அந்த கலால் பிரிவுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா மதுவிலக்கு அமல் பிரிவுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து பெரிய அளவில் வேலை இல்லை. அவங்களுக்கு அந்த அந்த விங்கை வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணணும், அதை வந்து வலிமைப்படுத்தணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. அதனால் பூரண மதுவிலக்கு தான் இதுக்கு ஒரே தீர்வு. இது வந்து நம்ம அவங்கள காப்பாற்றுறோங்கிற பேரில் மறுபடியும் அவங்கள வந்து அடிக்டாக மாற்றிக்கிட்டு வரோம். ரொம்ப பாதுகாப்பான சாராயம் அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது அது பழக்கமாக ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி மாறிட்டு வருது. பெரும்பாலான கிராமங்களில் குறைஞ்சது இளைய தலைமுறையினர் ஒரு 50 பேராவது தன்னுடைய ஆற்றலை இழந்து நிற்கிறாங்க. நிற்க முடியாமல், நடக்க முடியாமல், பேச முடியாமல், கல்வியை தொடர முடியாமல், தொழிலில் ஈடுபட முடியாமல் பாதிக்கப்படுறாங்க. அதனால் மிகப்பெரிய பாதிப்பு இதனால் இருக்கிறது. இதை அரசு உணர வேண்டும்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அறிக்கை ரொம்ப ஆழமான ஒரு அழுத்தமான அறிக்கை இருந்துச்சு. அதுல ரொம்ப குறிப்பிட்டு பேசியிருந்தீங்க. முதலமைச்சருக்கு நீங்க தனிப்பட்ட முறையில் என்ன கோரிக்கை வைக்க விரும்புறீங்க சார்?
ரெண்டே கோரிக்கை தான், பூரண மதுவிலக்கு. 2016 திமுக தேர்தல் அறிக்கையிலேயே இந்த கருத்தை வலியுறுத்தியிருக்கிறது திமுக. எனவே திமுகவுக்கு உடன்பாடான ஒரு கருத்து தான் இது, முழு மதுவிலக்கு என்பது. அதை துணிவோடு எடுக்க வேண்டும். முதல்வருக்கு காலத்திற்கும் அவர் பெயர் நிற்கும், மக்கள் அவரை போற்றுவார்கள், காலாகாலத்திற்கும் அவரை வந்து தூக்கி கொண்டாடுவார்கள். எனவே இதனால் வந்து அரசாங்கத்துக்கு பெரிய வருவாய் இழப்பு ஏற்படும் அப்படின்னா வந்து அந்த வருவாய் இழப்பை ஒன்றிய அரசு ஈடுகட்டட்டும். அதனால் ஏற்படக்கூடிய வருவாய் இழப்பை வந்து ஒன்றிய அரசு ஈடுகட்ட வேண்டும்.
ஓகே.
அரசமைப்பு சட்டம் 1955 அரசமைப்பு சட்டத்தினுடைய டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் என்கிற வழிகாட்டு நெறிமுறைகள், அதன் அடிப்படையில் அதில் சொல்லப்பட்டிருக்கிற கருத்துக்களின் அடிப்படையில் 1955 மதுவிலக்கு விசாரணை குழுன்னு ஒரு குழு அமைக்கப்பட்டு அவங்க பரிந்துரை கொடுத்திருக்கிறாங்க. இந்திய ஒன்றிய அரசும் மாநில அரசுகளும் இணைந்து மதுவிலக்கு நடைமுறைப்படுத்தணும், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படிப்படியாக அந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும்னு வழிகாட்டி இருக்கிறாங்க. அதை தான் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் சுட்டி காட்டுகிறோம்.
அதனால முதலமைச்சர் அந்த கோரிக்கை தான் வைக்கிறீங்க.
ஆமாம், அதை வலியுறுத்தி 24ஆம் தேதி என்னுடைய தலைமையில் சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது.
நன்றி சார். நன்றி சார். நன்றி.